நாம் தொடர்ச்சியாக கடந்த வாரத்திலும் கூட நாம் இருதயம் என்கின்ற தலைப்பிலே தேவனுடைய வார்த்தையை நாம் தியானித்தோம். போன வாரத்திலே நாம் இருதயம் என்கின்ற தலைப்பிலே என்னெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஆஹ் இருதயம் வந்து எப்படி இருந்துச்சு? எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது என்று அங்கே நான் வாசிக்கிறேன். இருதயம் எப்படி இருக்குதா? திருக்குள்ளதும். சோ அந்த திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமான சில இருதயங்களை நம்ம கடந்த வாரத்துல நம்ம பார்த்தோம். என்னெல்லாம் பார்த்தோம்? சாலமோனுடைய இருதயத்தை பத்தி பார்த்தோம். சாலமோனுடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயமா இருந்தது? ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆனா அவனுடைய கடைசி காலத்தை நீங்க பார்க்கும்போது வழுவி போன ஒரு இருதயம். கர்த்தருடைய வழியிலே அவன் உத்தமமா இருக்கவில்லை. அவன் முழு இருதயத்தோடும் கர்த்தருடைய வழிகளிலே அவன் நடக்கவில்லை. அவன் தன் தேவனாகிய கர்த்தருடைய வழியை விட்டு விலகினான் என்று நாம் பதினொன்றாம் அதிகாரத்திலே ஒன்று ராஜாக்களிலே நாம் வாசித்தோம். ஆக நல்ல ஒரு ஆரம்பம் மிக ஒரு மோசமான ஒரு முடிவை அவனுடைய இருதயம் அவனுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்தது என்று நாம் சாலமோனை குறித்து பார்க்கிறோம். இன்னொருத்தர் குறித்து பார்த்தோம். யாரு? யெகூ. Very good. யெகூவை பத்தி என்ன பார்த்தோம்? முழு இருதயத்தோடும் கர்த்தருடைய வழிகளில் நடப்பதற்கு அவன் என்ன செய்யல? கவலைப்படவில்லை. ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஒன்னாம் வசனத்திலே அப்படி நம்ம வாசித்தோம். முழு இருதயத்தோடும் ஆண்டவருடைய வழியில நடப்பதற்கு அவன் என்ன செய்யல? சரி, இதெல்லாம் அப்படி செய்ய முடியுமா, இதெல்லாம் அப்படி அப்படின்னு சொல்லி அவன் சூழ்நிலைகளுக்கு தக்கதாக அவன் செயல்படுகிறவனாக தேவனுடைய இருதயத்தை ஏற்றபடி ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதன்படி அவருடைய கற்பனைகளின்படி நடப்பதற்கு அவன் விருப்பமற்றவனாக அவன் தன் இஷ்டத்தின்படி செயல்படுகிறவனாக யெகூவை குறித்து பார்க்கிறோம். ராஜாவாக தேவன் மாற்றினார். ஆனால் முழு இருதயத்தோடு நடக்க அவன் கவலைப்படவில்லை. இன்னும் ஒரு நபரை குறித்து பார்த்தோம். அந்த நபர் யாரு? தாவீதினுடைய சகோதரனாகிய எலியாப். எலியாப்பை குறித்து என்ன பார்த்தோம்? அவன் இருதயம் எப்படி இருந்துச்சு? அகங்காரமா இருந்துச்சு. ஆனா அவன் யார சொல்றான்? தாவீதை சொல்றான். தாவீதினுடைய இருதயத்தை கர்த்தர் எப்படி பார்த்தாரு? இருதயத்துக்கு ஏற்றவனா பார்த்தாரு. ஆனா அந்த எலியப்பா எலியாப்ப குறித்து அங்கே சொல்லும் பொழுது அவன் தாவீதை எப்படி பார்க்கிறான்? கோபம் கொண்டு சினங்கொண்டு உன் இருதயத்தின் அகங்காரத்தை நான் அறிவேன், குற்றம் சாட்டுறான். ஆடுகளெல்லாம் நீ பொறுப்பு இல்லாம வனாந்திரத்துல விட்டுட்டு வந்திருக்கிறியே, இங்க உனக்கு என்ன வேலைன்னு சொல்லி அவன் என்ன செய்கிறான்?
தன்னுடைய பரிதாபமான நிலைமையை அவன் உணராமல் தாவீதை அவன் என்ன செய்யறான்? குற்றம் சாட்டுறான். ஆகவே நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். எலியாப் அங்கே அவனுடைய இருதயம் அங்கே புறக்கணிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக தேவன் எப்படிப்பட்ட ஒரு இருதயம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்றால் நாம் உபாகமம் ஐந்து இருபத்தி ஒன்பதை நாம் இந்த நாளிலே கூட நாம் வாசித்தோம். உபாகமம் ஐந்து இருபத்தி ஒன்பதிலே வாசிக்கலாம்.
அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து என் கற்பனைகளை எல்லாம் கைக்கொள்வதற்கு ஏற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும்.
ஏற்ற இருதயம், ஆண்டவருடைய கற்பனைகளை கைக்கொள்வதற்கு ஏற்ற இருதயம் இருந்தால் நலமாயிருக்கும். இந்த கால வேளையில கூட கர்த்தருடைய பந்திக்கு முன்பாக நம்முடைய இருதயத்தை நாம் சோதித்து பார்க்க போகிறோம். இன்னும் சில இருதயத்தை குறித்ததான சில காரியங்களை இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்க போகிறோம். ஆக ஆண்டவர் இருதயங்களை பத்தி நிறைய காரியங்களை வேதாகமத்துல நாம் எழுதி வைத்திருக்கார். கர்த்தர் சித்தமானால் வரும் நாட்களிலே நாம் தொடர்ச்சியாக இந்த இருதயங்களை பற்றி நாம் தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. யாத்ராகமத்தின் புஸ்தகத்திலே நான்காம் அதிகாரத்திலே பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். யாத்ராகமம் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் மூண்டவராகி, லேவியனாகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா? அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன். அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான். உன்னை காணும் போது அவன் இருதயம் மகிழும்.
உன்னை காணும் போது அவன் இருதயம் என்ன செய்யுமா? மகிழும் என்று இங்கே போடப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல மோசே கிட்ட ஆண்டவர் சொல்றார், யார் வந்து கொண்டிருக்கிறா? ஆரோன் வந்து கொண்டிருக்கிறான். ஆரோன் வந்து கொண்டிருக்கிறான். ஆரோன் வந்து உன்னை பார்க்கும்போது ஆரோனுடைய இருதயம் மகிழும் என்று ஆண்டவர் சொல்றார். அப்போ ஒருத்தரை நம்ம பார்க்கும்போது அவங்கள பார்த்த உடனே நம்முடைய இருதயம் என்ன செய்யணுமா? மகிழக்கூடியதாக இருக்க வேண்டும். மோசே எப்படிப்பட்டவனாக இருந்தான் அப்படின்னா, ஆரோன் பார்க்கும்போது மோசேயை பார்த்த உடனே ஆரோனுடைய இருதயம் என்ன செய்ததா? மகிழ்ந்தது என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். உன்னை உன்னை காணும்போது அவன் இருதயம் மகிழும் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். அப்போ நாம் எப்படிப்பட்ட ஒரு மோசேயை நாம் இங்கே பார்க்கிறோம் அப்படின்னா, மற்றவர்கள் பார்க்கும்போது அவர்கள் மோசேயை கண்டு சந்தோஷப்படுகிறவர்களாக, அங்கே மோசேயை குறித்து அவருடைய இருதயம் மகிழ்ச்சி அடைகிற ஒரு இருதயமாக காணப்பட்டது என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் என்ன செய்றார் அப்படின்னா, நம்முடைய இருதயத்தை அவர் நிரப்புகிறாராம். தேவன் நம்முடைய இருதயத்தை என்ன செய்றாரா?
நிரப்புகிறார். எதையெல்லாம் வச்சு நிரப்புறார் அப்படின்னா, யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
ஆரோன் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யத்தக்கதாக அவனை பரிசுத்தப்படுத்தும்படி அவனுக்கு வஸ்திரங்களை உண்டாக்கும் பொருட்டு நான் ஞானத்தின் ஆவியால் நிரப்பின விவேகமான இருதயமுள்ள யாவரோடும் நீ சொல்வாயாக.
இங்கே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் யாரை ஆசாரிய ஊழியம் செய்யும்படியாக தெரிந்தெடுத்தார்? யார? ஆரோன. ஆரோன ஆசாரிய ஊழியம் செய்ய தெரிந்தெடுத்தார். இப்போ ஆரோனுக்கு ஆசாரிய ஊழியத்துக்கு ஏற்ற அந்த பரிசுத்த வஸ்திரம் என்று அங்கே போடப்பட்டிருக்கிறது. ஆரோன் உடுத்த வேண்டிய பரிசுத்தமான வஸ்திரத்தை செய்வதற்கு தேவன் என்ன செய்றார் பாருங்க. அங்க என்ன போடப்பட்டிருக்கிறது? அந்த பரிசுத்த வஸ்திரங்களை உண்டாக்கும் பொருட்டு நான் ஞானத்தின் ஆவியால் நிரப்பின விவேகம் உள்ள இருதயமான யாவரோடு நீ சொல்லுவாயாக. ஆரோனுக்கு அந்த ஆசாரிய வஸ்திரத்தை உண்டு பண்றதுக்கு தேவன் அங்க என்ன செய்யறாரு? அங்க யாரையோ ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர்கள் அந்த அவர்கள் தான் ஆரோனுக்குரிய அந்த ஆசாரிய வஸ்திரத்தை அவங்க அங்க உண்டாக்க வேண்டும். அந்த ஆசாரிய வஸ்திரத்தை உருவாக்குவதற்கு தேவன் அந்த நபரை என்ன செய்தார் அப்படின்னு அங்க நம்ம வாசிக்கிறோம். ஞானத்தின் ஆவியால் நிரப்புகிறார். அவர்களுக்கு விவேகமான இருதயம். விவேகம் அப்படின்னா அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த வஸ்திரத்தை எப்படிலாம் உண்டாக்கணும்னு தேவன் அவருடைய இருதயத்துல வைத்திருக்கிறாரோ அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இருதயத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். சில வேளைகள்ல சில வேலைகளை நம்ம சொல்லும்போது நாம ஒண்ணு சொல்லியிருப்போம், அவங்க செஞ்சு அவங்க அதை வேற விதமா புரிந்து கொண்டு வேற விதமா செஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட நபர் அல்ல இங்கே. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் ஆசாரியனுக்கு அந்த ஆசாரிய வஸ்திரம் எப்படி இருக்க வேண்டும் என்று அவருடைய இருதயத்தில இருந்ததோ அதை அப்படியே நிறைவேற்றக்கூடிய நபர்களை தேவன் தெரிந்தெடுத்து அவர்களுக்கு அவர் ஆவியால் நிரப்புகிறார், அவர்களுக்கு விவேகமான இருதயத்தை கொடுக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்திலே பத்தாம் அதிகாரத்திலே முப்பதாம் வசனத்திலே யெகூவை பத்தி நாம் இன்னொரு காரியத்தை பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல யெகூவை பத்தி நாம் இன்னொரு காரியத்தை பார்க்கிறோம். வாசிங்க, ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் பத்து வசனம் முப்பது.
கர்த்தர் யெகூவை நோக்கி, என் பார்வைக்கு செம்மையானதை நீ நன்றாய் செய்து என் இருதயத்தில் இருந்தபடியெல்லாம் ஆகாபின் குடும்பத்துக்கு செய்தபடியினால் உன் குமாரர் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் நாலு தலைமுறையாக வீற்றிருப்பார்கள் என்றார்.
இங்கே ஆண்டவர் என்ன சொல்றாரு? யெகூவை பத்தி என்ன சொல்றாரு?
பாத்தீங்களா? முழு இருதயத்தோடும் நடக்க அவன் கவலைப்படவில்லை என்று அடுத்த முப்பத்தி ஒன்னாம் வசனம் சொல்லுது. ஆனா முப்பதாம் வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே அவன் என்ன செய்தான் பாருங்க. கர்த்தர் ஆண்டவர் ஆண்டவர் யெகூவை பார்த்து சொல்றாரு, என் இருதயத்தில் இருந்தபடியெல்லாம் நீ ஆகாபின் குடும்பத்தை பழி வாங்கினா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஆகாபின் குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட நியாய தீர்ப்பை கொடுக்கணும்னு அவர் விரும்பி இருந்தாரோ அதை அப்படியே யெகூ நிறைவேற்றினான் என்று ஆண்டவர் சந்தோஷப்படுறார். அப்போ ஆண்டவர் எப்படிப்பட்ட நபர்களை தேடுகிறார்? அவருடைய இருதயத்திலே இருக்கிறபடி செயல்படுத்துகிற இருதயங்களை தேடுகிறார். யெகூ அப்படிப்பட்ட நபராக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அதே மாதிரிதான் ஆசாரிய ஊழியத்தை செய்யக்கூடிய ஆரோனுக்கு அந்த பரிசுத்த ஆசாரிய வஸ்திரத்தை செய்யக்கூடிய தேவன் எப்படி அந்த டிசைன், அந்த கலர், அந்த முதல் அடுக்கு எப்படி இருக்கணும், எப்படி தொங்கல் இருக்கணும், எப்படிலாம் அந்த வஸ்திரங்கள் அமையணும்னு சொல்லி தேவன் எதிர்பார்த்தாரோ அதன்படி செய்யக்கூடிய நபர்களுக்கு தேவன் அவர் ஞானத்தின் ஆவியால் நிரப்புகிறார். அவர் விவேகமான இருதயத்தை கொடுக்கிறார். சகோதரனே சகோதரியே, தேவனுடைய சபையிலே நாம் ஒவ்வொருவரும் மிக மிக முக்கியமானவர்கள். அந்த ஆசாரிய ஊழியத்தை செய்கிற ஆரோனுக்கு வஸ்திரத்தை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நபரை தேவன் அந்த இஸ்ரவேல் பாளையத்திலே வைத்திருந்தார். மோசே அங்கே முக்கியமானவராக இருந்தார். ஆனால் அதே போல அந்த பரிசுத்த வஸ்திரத்தை உடுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நபரை ஆண்டவர் அங்கே அந்த ஊழியத்தை அங்கே நம்பி கொடுக்கிறதை பார்க்கிறோம். தேவன் நம்மை நம்பி அவருடைய ஊழியத்தை கொடுப்பார் என்றால் அதற்கேற்ற அங்கே நாம் ஞானத்தின் ஆவியால் நிரப்புகிறார், விவேகமான இருதயத்தை அவர் நமக்கு கொடுக்கிறார் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். தேவன் தாமே இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய ஞானத்தின் ஆவியால் என்னை நிரப்பும், உம்முடைய ஊழியத்தை நீர் விரும்புகிறபடி செய்யக்கூடிய விவேகமுள்ள ஒரு இருதயத்தை எனக்கு தாரும் என்று நாம் கேட்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் அப்படி செய்ய விரும்புகிறார். நாம் அதே யாத்ராகமத்தின் புஸ்தகத்திலே முப்பத்தொன்றாம் அதிகாரத்திலே ஆறாம் வசனத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம்? யாத்ராகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
மேலும் தான் கோத்திரத்தில் உள்ள அகிமாசின் குமாரனாகிய அகோலியாபையும் அவனோடே துணையாக கூட்டினதுமன்றி ஞான இருதயமுள்ள யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தை அருளினேன். நான் உனக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் செய்வார்கள்.
இங்கே ஆசரிப்பு கூடார வேலையை செய்யும்படியாக ஊரியின் குமாரனாகிய பெசலெயேலை நான் அழைத்திருக்கிறேன். அந்த பெசலெயேல் மாத்திரமல்ல, தான் கோத்திரத்தில் உள்ள அகோலியாவையும் நான் துணையாக அவனுக்கு கொடுத்திருக்கிறேன். அவர்கள் யார்? ஞான இருதயம் உள்ளவர்கள். அவர்களுக்கு நான் ஞானத்தை அருளினேன். ஆண்டவர் ஞான இருதயம், ஞான இருதயத்தை அருளினேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அநேக வேளைகளிலே அனே நம்முடைய குடும்பங்கள்லையும் சரி, நம்முடைய வேலை ஸ்தலங்களிலும் நாம் அதிகமான குழப்பங்களை உண்டு பண்ணுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஞானமில்லாமல் நடந்து கொள்ளுகிற, ஞானமில்லாமல் செயல்படுகிற வேலைகள். ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டும். ஆண்டவர் இங்க பாருங்க, அவருடைய வேலையை செய்வதற்கு அவர்களுக்கு தேவன் ஞான இருதயத்தை கொடுத்தேன், அவர்களுக்கு ஞான இருதயத்தை அருளினேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரே, உம்முடைய வேலையை நான் செய்யக்கூடிய ஞான இருதயத்தை எனக்கு தாரும் ஆண்டவர், இந்த தேவ ஆவியால என்னை நிரப்பும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய ஞானத்தை நம்ம வீடுகளிலே நம்ம அந்த ஞானத்தோடு நம்ம பேசணும்னு சொன்னா நிறைய பிரச்சனைகளை நம்ம தீர்த்திட முடியும். அந்த ஞானத்தோடு கூட நாம் வேலை ஸ்தலங்களை நம்ம பேசுவோம் என்றால் அந்த எவ்வளவோ குழப்பங்களை, தேவையற்ற பகைகளை, பிரச்சனைகளை நாம் குறைக்கிறவர்களாக காணப்பட முடியும். இந்த கால வேளையிலே ஆண்டவரிடத்துல கேட்போம், ஆண்டவரே, ஆண்டு அந்த அகோலியாபை உம்முடைய ஞான இருதயத்தால் நிரப்பினீரே, உம்முடைய வீட்டிலே என்னை உம்முடைய ஞானத்தால் என்ன செய்யும், நிரப்பும் ஆண்டவரே. அப்படி நாம் ஞான இருதயம் உள்ளவர்களாக நாம் காணப்பட தேவன் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். அடுத்து நாம் யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே முப்பத்தைந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்துக்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்கள்.
நம்ம ஆண்டவரை அதிகமா நேசிக்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லி நாம கண்டுபிடிக்க முடியுமா? இருதயத்துல காணிக்க போடுற நேரம் தெரியும். காணிக்க போடும்போதுதான் தெரியும் நாம ஆண்டவரை முழு இருதயத்தோட நேசிக்கமா இல்லையாங்கிறது எப்ப தெரியும்? காணிக்க கொடுக்கோம் பார்த்தீங்களா, எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கா எடுக்கும்போது, இந்த காலையில அந்த பர்ஸை திறக்கும் போது, ஏப்பா இவ்வளவா வேண்டாம், இவ்வளவு கொடுத்தா போதும், ஆண்டுக்கு இவ்வளவு கொடுத்தா போதாதான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்ம இருதயம் ஆண்டவரை உண்மையா என்ன செய்யல, நேசிக்கல. அது நன்றி இல்லாத இருதயம். ஆண்டவரை அது உண்மையா நேசிக்கும் என்றால் அது மனப்பூர்வமாக உற்சாகமாக தேவனுக்கு காணிக்கை கொண்டு வரும் என்று நாம் இந்த வசனத்துல வாசிக்கிறோம். ஒரு கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா அங்க ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு தான் கேள்வி கேட்கிறோம். அப்ப அந்த கேள்விக்கான பதில் எங்க இருக்கு? நம்ம வாசிச்ச வசனத்துல இருக்குது. இப்ப திரும்ப அந்த வசனத்தை நம்ம வாசிப்போமா? யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம்.
பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்துக்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்கள்.
நம்ம போன வசனத்துல வாசித்தோம், ஆசாரிய ஊழியத்தை செய்யக்கூடிய பரிசுத்த வஸ்திரத்தை தயாரிப்பதற்கு ஆண்டவர் ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்தேன், விவேகமான இருதயத்தை கொடுத்தேன்னு சொன்னார். அவருடைய ஊழியத்தை செய்வதற்கு அவர் வேண்டிய ஞானத்தை கொடுக்கிறார், ஞானமுள்ள இருதயத்தை கொடுக்கிறார், தேவ ஆவியாலே நம்மை நிரப்புகிறார். அதனாலதான் நீங்க ஆண்டவருடைய வேலையை செய்யும்படியாக நீங்க செயல்படும் பொழுது உ-, உங்களுக்குள்ளே அந்த தேவ ஞானம் வெளிப்படுகிறத நீங்க பார்க்க முடியும். அந்த தேவ பலன் உங்களுக்குள்ளே வெளிப்படுகிறதை பார்க்க முடியும். நாம ஆண்டவருடைய காரியத்துக்காக நம்ம செயல்படும் பொழுதுதான் அவைகளை நம்முடைய வாழ்க்கையில நாம் அனுபவிக்கிறவர்களாக காணப்பட முடியும். இது ஆண்டவருடைய வேலையை செய்வதற்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுக்கிறார். இங்க என்ன போட்டிருக்கு? இப்ப நாம வாசித்த பகுதியில என்ன போட்டிருக்கு? நம்முடைய இருதயம் நம்ம என்ன செய்யுது? உற்சாகப்படுத்துது. நம்முடைய இருதயம் நம்மை ஏவி எழுப்புது. எதற்காக? ஆண்டவருக்கு காணிக்கையை கொடுக்கிறது. நான் உண்மையா ஆண்டவரை நேசிக்கனா இல்லையாங்கிறத நான் எப்போ அறிந்து கொள்வேன் அப்படின்னா, கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கணுங்கிற நேரம் வரும் பொழுது, கர்த்தருடைய காரியங்களுக்காக நான் செல்லணும்னு நினைக்கும் போது, ச்சே, இப்போ போனா இவ்வளவு பெட்ரோல் செலவாயிருமே, இப்போ போனா இவ்வளவு பைசா செலவாயிருமே, அல்லது கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கணுங்கிற ஒரு நேரம் வரும் பொழுது ஆண்டவருக்கு இவ்வளவு கொடுக்கவா, வேண்டாம், இவ்வளவு கொடுத்தா போதும் என்று சொல்லி அந்த காணிக்கையை கொடுக்கிற காரியங்களில நம்ம கணக்கு பார்க்கிறவர்களா இருந்தோம்னு சொன்னா நம்ம ஆண்டவரை உண்மையா என்ன செய்யல, நம்ம நேசிக்கல. மனப்பூர்வமா கொடுக்க முடியாதபடி நம்முடைய இருதயம் அடைத்துக் கொள்ளுகிறது என்றால் நாம் ஆண்டவரை உண்மையா நம்ம என்ன செய்யல, நேசிக்கல. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனை உண்மையாய் நேசிக்கிறோமா இல்லையாங்கிறத எப்போ கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, நாம கர்த்தருக்கு காணிக்கையை கொடுக்கிறதா. நம்முடைய இருதயம் அது நம்மை உற்சாகப்படுத்த வேண்டும். தேவனுக்கென்று கொடுக்கிற நேரம் வரும் பொழுது நாம் கணக்கு பார்க்காம நம்ம கொடுக்கணும். தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னர். அவர் சொல்றாரு, வெள்ளியும் பொண்ணும் என்னுடையது, நான் கொடுத்து அவருக்கு நிறைய போறதில்லை. அவருக்கு வெள்ளியும் தேவையில்லை, பொண்ணும் தேவையில்லை, அவருக்கு பணமும் தேவையே இல்லை. அவருக்கு பணம் தேவையா? அவருக்கு வெள்ளி தேவையா? பொண்ணு தேவையா? அவருக்கு அதெல்லாம் வேணுமா? அதையெல்லாம் அவர் வந்து குப்பையை போலதான் நினைப்பார். தேவனுடைய பார்வையில பணமும் வெள்ளியும் எப்படி எதா இருக்கும், அது அவருக்கு தேவையே இல்லை. அப்ப ஏன் நம்ம காணிக்கை கொடுக்கணும்? அது அவருக்கு தேவையே இல்லை, அப்ப ஏன் கொடுக்கணும்? அப்ப நம்ம கொடுக்காம இருக்கிறது சரிதானே, ஏன் கொடுக்கணும்? நீங்க தான் சொல்றீங்க அவருக்கு தேவையில்லைங்கிறீங்க, வெள்ளியும் தேவையில்லை பணமும் தேவையில்லை அவருக்கு. அப்ப அவருக்கு தேவையில்லைன்னு சொன்னா ஏங்க காணிக்கை கொடுக்கணும்? கொடுங்கள், உங்களுக்கு எந்த அளவின்படி அளக்கிறீர்களோ அந்த அளவின்படி உங்களுக்கு உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புறார். ஆனா ஒரு கட்டளை, நான் ஒண்ணு ஆசீர்வதிக்கணும்னு நான் விரும்புறேன்ப்பா, ஆனா நீ எப்படி கொடுக்குறியோ அதன்படிதான் நான் கொடுப்பேன்.
நீ புனிதனா இருந்தா நான் புனிதன், நீ தயவுள்ளவனா இருந்தா நான் தயவுள்ளவன், நீ மாறுபாடா இருந்தீன்னா நானும் மாறுபாடு உள்ளவன். அழகா பாடுறோம்ல, தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவன், மாறுபடுகிறவனுக்கு மாறுபடுகிறவன். அப்போ தேவன் எதற்கு நம்மளை காணிக்கை கொடுக்க சொல்றார் அப்படின்னா, நம்மளை அவர் ஆசீர்வதிப்பதற்காக. நாம எந்த அளவின்படி நம்ம கொடுக்கிறோமோ அந்த அளவின்படி அவர் என்ன செய்வாரா, நமக்கு திரும்ப அளப்பாராம். அப்போ உற்சாகமாய் கொடுக்கிற இடத்திலே கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள் என்று ஆண்டவர் சொல்றார். அப்போ தேவனுக்கு நம்ம ஏன் காணிக்க கொடுக்கணும், இந்த ரகசியம் தெரிஞ்சிட்டுன்னு சொன்னா கர்த்தருக்காக நம்ம கொடுக்காம என்ன செய்ய மாட்டோம், இருக்கவே மாட்டோம். தேவனுக்குன்னு நம்ம உற்சாகமா மனப்பூர்வமா நம்ம கொடுக்கும் பொழுது தேவன் நம்மை அவர் அபரிவிதமாய் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை குறித்து சந்தோஷப்படுகிற தேவனாய் இருக்கிறார். நாம் அன்புள்ள இருதயத்தை வெளிப்படுத்துகிறோம். உற்சாகமாய் காணிக்கை கொடுப்பதின் மூலமாய் நன்றியுள்ள இருதயத்தையும் நாம் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். தேவன் நம்மை அபரிவிதமாய் ஆசீர்வதிக்கிறார். இங்க பாருங்க, இந்த யாத்ராகமம் முப்பத்தி அஞ்சு இருபத்தி ஒண்ணுல வாசிக்கிறோம். அவர்களுடைய இருதயம் என்ன செஞ்சதா, எவர்கள் இருதயம் அவர்களை எழுப்பி எவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு கர்த்தருக்கு காணிக்கையை கொண்டு வந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே நாம் தேவனை உண்மையாய் நம்ம நேசிப்போம் என்பதை நாம எப்ப வெளிப்படுத்துறோம்னா, காணிக்கை கொடுக்கிற நேரத்துல நம்ம வெளிப்படுத்துகிறோம். நாம் மனப்பூர்வமாய் நாம் கொடுக்கிறவர்களாய் நாம் காணப்படும் பொழுது தேவன் நம்மை அபரிவிதமாய் ஆசீர்வதிக்கிறார். மல்கியாவில கூட நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு வேத பகுதி தான். ஆண்டவர் சொல்றார், தசம பாகத்தெல்லாம் என்ன செய்யுங்க, ஆலயத்துக்கு கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. ஏன்? அப்பொழுது இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுவேனோ என்று இல்லையோ என்று அதனால என்னை சோதித்து பாருங்கள் என்று சொல்றார். நமக்கு காணிக்கை கொடுக்கணும், நம்ம எடுத்து வைக்கிறோம். பார்த்தா ஐயோ அவன் இந்த பால்காரங்களுக்கு கொடுக்கணுமே, மகளிர் குழுக்கு கொடுக்கணுமே, வாடகை கொடுக்கணுமே, இந்த அரிசிக்கு கொடுக்கணுமே, அவங்களுக்கு கொடுக்கணுமே, இவங்களுக்கு கொடுக்கணுமேன்னு எடுத்து எடுத்து பார்த்தாச்சுன்னா கடைசியில எடுத்து வச்ச காணிக்கையில ஒண்ணுமே இல்லை. இப்போ என்னது, காணிக்கையை எடுத்து வச்சோம், ஆனா ஞாயிற்றுக்கிழமை வர்றதுக்குள்ள என்ன ஆகி போச்சு, பால்காரன் வந்துட்டான், வாடகைக்காரன் வந்துட்டான், அந்த கடன் இந்த கடன் எல்லாம் வந்து எதுல இருந்து எடுத்து எடுத்து கொடுத்தாச்சு, எதுல இருந்து எடுத்து எடுத்து கொடுத்தாச்சு? ஆண்டவருடைய ஆண்டவர் சொல்ற, மனிதன் தேவனை வஞ்சிக்கலாமா? ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கார். ஆண்டவர் என்ன செய்றாரு, அவருக்குன்னு எடுத்து வைக்க வேண்டிய பங்கை எடுத்து வைக்காம, அல்லது அதுல இருந்து எடுத்து எடுத்து நாம் நம்முடைய செலவுகளுக்கு செய்யும் போது தேவன் சொல்றாரு, நீ என்னை ஏமாத்துறியே, நீ என்ன என்ன செய்யற, வஞ்சிக்கிறியே. மனிதன் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்கள் எதினாலே உம்மை வஞ்சித்தோம் என்று சொல்லுகிறீர்களே, எதனால வஞ்சித்தீங்க?
தசமபாகத்திலையும் காணிக்கையிலும் தானே. நான் உங்களை இன்று முதல் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், அப்ப மனப்பூர்வமாய் இந்த ரகசியத்தை நம்ம அதை தொடவே கூடாது. ஆண்டவருக்கென்று கொடுக்கறதுல உண்மையா இருந்து பாருங்க. அன்றைய அவங்க சொல்றாங்க, நான் சாப்பிட்டு செத்து போறதுக்காக நான் விறகு பொறுக்கிட்டு இருக்கிறேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, முதலாவது ஒரு அடையை பண்ணி என்னிடத்துல கொண்டு வா. முதலாவது ஒரு அடையை பண்ணி அவ சாப்பிட்டு செத்து போறாங்க, அவ்வளவுதான், இதோட முடியுது, அதை சாப்பிட வேண்டாம், சாப்பிட்டாலும் சாவத்தானே போறேன், நிறுத்தி சாப்பிட வேண்டாம், அதை பண்ணி என்னிடத்திலே கொண்டு வா. ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரா இல்லையா? இந்த ஆவிக்குரிய ரகசியத்தை நம்முடைய இருதயம் அறிந்திருக்கும் என்றால் கர்த்தருக்கென்று கொடுக்கிற நேரம் வரும் பொழுது நாம் உற்சாகமாக மனப்பூர்வமாக நான் கணக்கு கொடுக்காம கணக்கு பார்க்காம கொடுப்போம். நம்ம தேவனை வஞ்சித்த ஒவ்வொரு வேலைகளுக்காகவும் நம்ம மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவருக்கென்று உற்சாகமாக கொடுக்காதபடிக்கு நன்றி இல்லாமல் நடந்து கொண்ட வேலைகள் இல்லையா? வீட்டுல மனைவி சொல்லுவாங்க, ஏங்க ஒரு ஐநூறு ரூபா காணிக்க போடும், ஐநூறு ரூபா காணிக்கையா, ஓ நூறு ரூபா போடு போதும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அல்லது வீட்டுல உள்ள ஆளு ஒரு இருநூறு ரூபா போடு காணிக்க, இருநூறு ரூபாயா, ஏ அப்பா அவ்வளவு காணிக்கை எதுக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். இந்த நாளில நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே ஏன் இருதயம் தேவனுக்கென்று கொடுக்கிறதுக்கு என்னை உற்சாகமா என்ன செய்யட்டும், எழுப்பட்டும் ஆண்டவரே. மனப்பூர்வமாக கொடுக்கக்கூடிய ஸ்திரீகள், மனப்பூர்வமாய் கொடுக்கக்கூடிய ஆண்டவரே அந்த ஆண்கள் ஆசரிப்பு கூடார வேலைக்காக கர்த்தருக்கு காணிக்கையை கொண்டு வந்ததை போல ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிப்பதற்கு இந்த ஆவிக்குரிய ரகசியத்தை ஆண்டவரே வெளிப்படுத்துகிற ஒரு உற்சாகமான இருதயத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று நாம் கேட்க வேண்டும். நீங்க அப்படி கொடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, கர்த்தருக்காக கொடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம் இருக்கும். அவங்களுக்கு வேண்டிய நேரத்துல தேவன் அவருடைய தேவைகளை சந்தித்து ஆண்டவர் ஆச்சரியமாய் அற்புதமாய் அவர் அபரிவிதமாக அவர் நடத்துகிற உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். நாம பணத்தை சேர்த்து வச்சுட்டு சஞ்சலத்தோட வேதனையோட இருக்கிறத விட கர்த்தருடைய ஆசீர்வாதம் எதை தருமா? ஐஸ்வர்யத்தை தரும். அப்படி சொல்லிட்டு அந்த வசனம் அதோட முடியல, அதனுடைய தொடர்ச்சி ஒண்ணு இருக்கு. என்ன சொல்லுது? அதனோட அவர் எதை கூட்ட மாட்டாரு? வேதனையை கூட்ட. பணத்தை சேர்த்துடலாம், ஆனா ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா அது வேதனையை கொண்டு வந்துருமா. ஆனா ஆண்டவருக்கென்று நம்ம கொடுக்கும்போது அவர் கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் எதை கூட்ட மாட்டாரு? வேதனையை கூட்ட மாட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ அந்த இருதயம், அந்த உற்சாகமாய் கொடுக்கக்கூடிய மனப்பூர்வமாய் கொடுக்கக்கூடிய ஒரு இருதயம் இங்கே வெளிப்படுகிறதை நாம் பார்க்கிறோம்.
கர்த்தர் தாமே இந்த நாட்கள்ல நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பலப்படுத்துவாராக. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மற்றவர்கள் நம்மை பார்க்கும்போது நம்மை குறித்து மகிழ்ச்சி அடைகின்ற ஒரு இருதயத்தை அவங்க அனுபவிக்கத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு முன்பாக காணப்படும். ஒரு மோசேயை பார்த்தபோது யாருடைய இருதயம் மகிழ்ந்தது? ஆரோனுடைய இருதயம் மகிழ்ந்தது என்று நாம் வாசிக்கிறோம். இரண்டாவதாக ஆண்டவர் அவருடைய சபையிலே அவருடைய காரியங்களை அவருடைய வேலைகளை செய்வதற்கு ஆண்டவரே உம்முடைய ஞானத்தின் ஆவியால் என்னை நிரப்பும், அந்த ஞானமுள்ள இருதயத்தை எனக்கு தாரும் என்று நாம் கேட்க வேண்டும். அன்றைக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட ஞானத்தின் ஆவியால் நிரப்பினார். ஞானமுள்ள இருதயத்தை ஆசரிப்பு கூடார வேலைக்கு செய்யக்கூடியவர்களுக்கு, அந்த பரிசுத்த வஸ்திரத்தை உருவாக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அப்படி கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கென்று கொடுக்கிற நேரம் வரும்போது எப்படிப்பட்டவர்களாக அவங்க இருந்தாங்க? உற்சாகமாய் மனப்பூர்வமாய். நாம் ஜெபம் செய்வோமா? நாம் ஜெபிக்கலாம். கர்த்தருடைய கரங்களிலே நாம் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு மூன்று இருதயங்களை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆண்டவரே, என்னை பார்க்கும்போது மற்றவருடைய இருதயம் மகிழட்டும். ஆண்டவரே, உம்முடைய வேலையை செய்வதற்கு உம்முடைய ஆண்டவரே ஞானத்தின் இருதயத்தை, ஞானத்தின் ஆவியை எனக்கு தாரும் என்று நாம் கேட்போம். அது மாத்திரமல்ல, கர்த்தாவே உமக்கு கொடுக்கணும்னு நேரம் வரும் பொழுது நான் நன்றி உள்ளவனாக, நான் தியாகம் உள்ளவனாய் காணப்பட எனக்கு உதவி செய்யும். கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் நான் கொடுக்கணும், உற்சாகமாய் நான் கொடுக்கணும். நாம் ஜெபம் செய்வோமா? நாம் ஜெபிக்கலாம். நம்மில யாராவது ஒருவர் ஜெபிக்கலாம்.